Vaiyathu Vaazhveergal நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலொரு பாவாய் உய்யுமாறெண்ணி உகந்தேலொரு பாவாய்.
Andal திருவடிகளே சரணம். வையத்து வாழ்வீர்கள் என்று தொடங்கக்கூடிய இரண்டாவது பாசுரத்திலே இந்த நோன்பை தொடங்கி இருக்கக்கூடிய நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் யாவை, தவிர வேண்டிய காரியங்கள் யாவை என்று ஆண்டாள் நமக்கு காட்டிக் கொடுக்கிறாள். முதல் பாசுரத்திலே எல்லோரும் வரலாம் என்று சொன்னார்கள். ஆனால் வந்தவர்களிடத்திலே இதையெல்லாம் செய்யணும், இதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அப்ப என்ன அர்த்தம்? இதை முதல்லயே சொல்லக்கூடாதான்னு கேட்பா. ஆனால் இதெல்லாம் ஒரு அதிகாரத்தை உண்டாக்குவதற்காக நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அன்று. நாம் இந்த நோன்பில இறங்கினால் தன்னடையே வரக்கூடிய ஒரு சுவாவங்கள் என்று ரொம்ப அழகாக காட்டுகிறார். இல்லை, முதல்ல அவர்களை வந்தவர்களை அழைக்கும் பொழுது வையத்து வாழ்வீர்கள் என்று அழைத்தாள். உடனே நமக்கு சந்தேகம் வரும், என்ன வையத்தில் இருக்கக்கூடிய வாழ்பவர்கள் எல்லோருமா வந்து விட்டார்கள், ஏதோ ஆண்டாள் நோன்பு நோக்கிறாள் என்று கேட்ட கேள்விப்பட்டு ஒரு இருபது முப்பது பேர் வந்திருப்பா. அதுமா வையத்திலே வாழ்வீர்கள் எல்லோரும் வந்தாகிவிட்டா போலே ஆண்டாள் இங்கே கூறுகிறாளே என்னால் அது என்ன அர்த்தம் அப்படின்னால், யார் பகவானிடத்திலே சேர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்பவர்கள், மற்றவர்களெல்லாம் வீழ்பவர்கள். தாழ்ச்சி மத்தெங்கும் தவிர்ந்து நின் தாளினை கீழ் வாழ்ச்சி என்றார் நம்மாழ்வார். எம்பெருமானுடைய திருவடிகளை அடைந்தால் வாழ்ச்சி, இல்லை என்றால் வீழ்ச்சி. அப்படி வையத்து வாழ்வீர்கள் என்னால் நீங்கள்தான் உண்மையாகவே வையத்திலே வாழ்பவர்கள். நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. நாம் எம்பெருமானையே எல்லாமுமாக பத்திருக்கிற நாமும் நம்முடைய பாவை நோன்புக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்னால், பாற்கடலுள் பையத்து என்ன பரமன் அடிபாடி.
பாற்கடலிலே எம்பெருமான் ஆர்த்தநாதம் செவிமடுப்பதற்காக அவன் அங்கே சயனித்து கிடக்கிறான். ஏதோ உறங்குகிறான் என்று நாம் நினைப்போம். ஆனால் அவன் உறங்கவில்லை. அவன் காதிலே கையை வைத்துக் கொண்டு யார் எந்த சமயத்திலே ஆபத்து என்று கூப்பிடுவார்கள், எப்பொழுது கஜேந்திரன் கூப்பிடுவானோ, எப்பொழுது பிரகலாதனைப் போலே ஒரு பக்தன் கூப்பிடுவானோ என்று அதற்காகத்தான் பரமபதத்திலே இருந்தால் ரொம்ப கேட்பதற்கு சிரமமாக இருக்கிறது என்று ரொம்ப அருகிலேயே அவன் வந்து விட்டான். இந்த லீலா விபூதிக்குள்ளேயே வந்து விட்டான். பாற்கடலுள் பையத்து என்ன பரமன் என்று எல்லாருடைய பெருவைய பெரியவன் எம்பெருமான். அந்த பரமன் அடிபாடி, பாடுகைதானே இந்த பாவை நோன்பு. பாவை நோன்பு என்று ஏதோ யமுனா நதிக்கு போய் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போகிறார்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மையாக இந்த நோன்பு என்னவென்னால் பகவன் நாம சங்கீர்த்தனம், பகவானுடைய நாமத்தை பாடுதல்தான் இந்த நோன்பு. ஆக அது என்ன என்பதை முதலிலேயே தெரிவித்து விட்டாள். பாற்கடலுள் பையத்து என்ன பரமன் அடிபாடி, அதுதான் நம்முடைய நோன்பு. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம், போக்கிய வஸ்துக்களை எல்லாம் நாங்கள் தொடமாட்டோம். நெய் பால் தயிர் முதலான வஸ்துக்களை தொடமாட்டோம். பார்க்க நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். அதற்கு மேலே நாட்காலே நீராடி, மார்கழி மாதம் என்னாலே அதுதானே சிறப்பு. மற்ற நாள்களிலே நாம் எப்படி வேணாக இருந்து விடலாம், ஆனால் மார்கழி மாதத்திலே அதிகாலையிலே எழுந்து தீர்த்தமாடி பெருமாளை சேவிப்பது தானே ரொம்ப விசேஷம். அதை ஆண்டாள் அழகாக தெரிவிக்கிறாள். நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். மை நாங்கள் பூசிக்கொள்ள மாட்டோம், மலர் சூட்டிக்கொள்ள மாட்டோம். என்ன அபிப்பிராயம் என்னால் இதெல்லாம் நாங்களாக பண்ணிக்கொள்ள மாட்டோம். கண்ணபிரான் வந்து மையிடுவதானால் எங்களுக்கு நாங்கள் இட்டுக்கொள்கிறோம், கண்ணபிரான் வந்து புஷ்பத்தை சூட்டுவதானால் நாங்கள் சூட்டிக்கொள்கிறோம். அதுவரை மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். செய்யாதன செய்யோம். சாஸ்திரங்களிலே எங்களுக்காக விதிக்கப்பட்ட கர்மாக்களாக இருந்தாலும் எங்கள் பெரியவர்கள் அனுஷ்டிக்கவில்லை என்னால் அதை நாங்கள் செய்ய மாட்டோம். செய்யாதன செய்யோம். தீ குரலை சென்று ஓதோம். குரலை என்னால் அடுத்தவர்களை பற்றி கோள் பேசுதல், புறம் பேசுதல், அந்த காரியத்தை நாங்கள் ஒருபொழுதும் செய்ய மாட்டோம். பொதுவாகவே யாருமே செய்யக்கூடாது. குறிப்பாக வைணவர்கள், எம்பெருமானுடைய அடியவர்கள் இந்த காரியத்தை செய்யவே கூடாது. அது ரொம்ப கொடிய பழக்கம் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறாள். இந்த பாவை நோன்பிலே மட்டுமில்லை, எப்பொழுதுமே இந்த காரியத்தை நாம் செய்யக்கூடாது. தீக்குறளை அதுவும் சென்று ஓதோம். ஏதோ தானாக நம்மிடத்திலே வந்தால் அதை கேட்பதாக இருந்தால் அது கூட சரி என்று சொல்லலாம். அது கூட சரியில்லை, அது போனால் போகிறதுன்னு சொல்லலாம். ஆனால் நாம் தேடிச் சென்று ஒவ்வொருவரை பற்றியும் போய் பேசுவது என்பது அது கூடவே கூடாது. தீக்குறளை சென்று ஓதோம். ஐயமும் பிச்சையும். ஐயம் என்னால் உயர்ந்தவர்கள், ஆச்சாரியன் முதலான முதலானவர்களுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய சம்பாவனை. பிச்சை என்னால் அது தாழ்ந்தவர்களுக்கு இடக்கூடிய அது ஒரு உதவி, அது பிச்சை என்ன பெயர். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி, முடிந்தவரை நாங்கள் தான தர்ம காரியங்களை முடிந்தால் நாங்கள் செய்வோம், இல்லை என்னால் யாரையாவது சேவிக்கும்படி செய்வோம். ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்து.
நாங்கள் உய்யக்கூடிய வகை என்று இப்படி எல்லாவற்றையும் செய்து நாங்கள் உய்யக்கூடிய இந்த வகைகளையெல்லாம் எண்ணி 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 நாங்கள் உகந்து இந்த நோன்பை கொண்டாடப் போகிறோம் என்று இந்த வையத்து வாழ்வீர்கள் என்கிற இரண்டாவது பாசுரத்திலே ரொம்ப அற்புதமாக நமக்கு விஷயங்களை தெரிவிக்கிறாள் ஆண்டாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.